நண்பாஸ் வணக்கம். இது உங்க Trending Infos தமிழ். அதிமுக அரசியல்ல ஒரு பெரிய ட்விஸ்ட் நடந்திருக்கு. எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பரபரப்பான சம்பவம் இப்போ டெல்லியில நடந்து தமிழ்நாடு அரசியலையே சூடு பிடிக்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். நம்ம ஓபிஎஸ் ஐயா இருக்கார்ல, கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதல்வர், அவர் திடீர்னு நேத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஐயாவை ரகசியமா சந்திச்சு பேசியிருக்காரு. சும்மா இல்ல, கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் தனியா பேசியிருக்காரு. இந்த சந்திப்பு தான் இப்போ அதிமுக வட்டாரங்கள்ல பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் தெரியுமா? ஏன்னா ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தரப்பு கட்சியிலிருந்து பிரிஞ்சு போனவங்களை யாரும் சந்திக்க கூடாதுன்னு அமித்ஷா கிட்ட நேரடியாவே வேண்டுகோள் வச்சிருந்தாங்களாம். ஆனா அதை தாண்டி இந்த மீட்டிங் நடந்திருக்கிறது ரொம்பவே முக்கியம். ஓபிஎஸ் தன்னோட ஒருங்கிணைப்பாளர் பதவி, அடிப்படை உறுப்பினர்னு எல்லாத்தையும் இழந்து கோர்ட்ல போராடினார். ஆனா அவருக்கு சாதகமா எதுவுமே நடக்கலை. போன எலெக்ஷன்ல கூட பாஜக கூட்டணியில ராமநாதபுரத்துல நின்னு தோத்து போனார். அப்புறம் நிபந்தனையே இல்லாம அதிமுகவுல சேர ரெடின்னு சொன்னாரு. ஆனா எடப்பாடி ஐயா அதெல்லாம் முடியாதுன்னு மறுத்துட்டாரு. இதுல வேற அவருக்கு ஆதரவா இருந்த சில பேர் திமுகவுக்கும் நடிகர் விஜயோட தவெகவுக்கும் போயிட்டாங்க. ஓபிஎஸ் ரொம்பவே தனிமைப்பட்டு போயிட்டாரு. இந்த டைம்ல தான் டிசம்பர் பதினைந்தாம் தேதி தன்னோட அரசியல் எதிர்காலத்தை பத்தி ஒரு பெரிய முடிவை அறிவிக்க போறேன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாம கொச்சிக்கு போயிட்டு அங்கிருந்து டெல்லிக்கு புறப்பட்டதா தகவல் வந்துச்சு. ஒருவேளை புதுக்கட்சி பேரு ரெஜிஸ்டர் பண்ண போறாரோன்னு பேச்சு அடிபட்டுச்சு. ஆனா அந்த எதிர்பார்ப்பையெல்லாம் உடைச்சிட்டு ராத்திரி அமித்ஷா ஐயாவை சந்திச்சு பேசியிருக்காரு. அப்போ அவங்க என்ன பேசுனாங்கன்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. தமிழ்நாட்டு அரசியல் நிலவரம், அதிமுக தற்போதைய தலைமையோட செயல்பாடு, எடப்பாடி பழனிசாமியால கட்சி பலவீனமாகிட்டு இருக்குன்னு பல குற்றச்சாட்டுகளை ஓபிஎஸ் அமித்ஷா கிட்ட எடுத்து வச்சிருக்காராம். முக்கியமா எடப்பாடியை மட்டும் நம்பி தேர்தலை சந்திக்கிறது தற்கொலைக்கு சமம்னு ஓபிஎஸ் தரப்புல இருந்து அமித்ஷா கிட்ட சொன்னதா சொல்றாங்க. அதனாலதான் ஓபிஎஸ் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி அமித்ஷா அவரை கூப்பிட்டு பேச விரும்பினாராம். மேலும் தான் ஆரம்பிக்க போற புது கட்சி பாஜக கூட்டணியில சேர்றத பத்தியும் ஆலோசனை நடந்திருக்காம். ஆடிட்டர் குருமூர்த்தியும் இந்த மீட்டிங்ல இருந்ததா தகவல். சோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பயங்கர பிரஷர் கூடியிருக்கு. ஓபிஎஸ் இனி என்ன செய்வாரு? புதுக்கட்சி ஆரம்பிச்சு பாஜக கூட்டணியில சேருவாரா, இல்லனா நடிகர் விஜய் கூட இணைவாரா? இதுதான் இப்போ அரசியல் களத்துல இருக்கிற பெரிய கேள்வி. இந்த ட்விஸ்ட் உங்களுக்கு எப்படி படுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க நண்பாஸ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு ட்ரெண்டிங் நியூஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.